Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாம் இந்த காலை வேளையிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளில் கூட தேவனுடைய வார்த்தை கேட்டு நாம் ஆசீர்வதிக்கப்படலாம். ஏசாயா அறுபதாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம்.
இதோ இருள் பூமியையும் இருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தினிடத்திலிருந்து ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
இப்போ நம்ம இங்கே பார்க்கிறோம், இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். சரிங்களா? இப்போ இந்த இருள் என்று சொல்லும் பொழுது, காரிருள் என்று சொல்லும் பொழுது இது எதை குறிக்கிறது? எல்லாம் வந்து சாத்தானுடைய கிரியைகளையும் பொல்லாங்கானுடைய அக்கினியாஸ்திரங்களையும் குறிக்கிறது. ஒவ்வொரு நொடி பொழுதும் சத்ருவானவன் ஏதாவது ஒரு விதத்தில் ஜனங்களையும் இந்த உலகத்தையும் வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தணும், அவருடைய நிம்மதியை கெடுக்கணும், அவருடைய சந்தோஷத்தை கெடுக்கணும், அவருடைய பரிசுத்தத்தை கெடுக்கணும், அவருடைய விசுவாசத்தை கெடுக்கணும். விசேஷமாக விசுவாச பிள்ளைகள் வாழ்க்கையில் இங்கே நீங்கள் பார்க்கிற காரியங்கள், கேட்கிற காரியங்கள், நம்மை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் எவ்வளோ கொடிதான வேதனையான காரியங்களை பிசாசு செய்கிறான் என்பதை நம்மால் நன்றாகவே புரிந்து கொள்ள முடியும். ஏனால் அவனுடைய வேலையே என்னன்னு சொன்னால், சாத்தானுடைய வேலை என்னன்னா அழிக்கணும். சரிங்களா? ஒவ்வொருவரையும் அழிக்கணும். துன்பத்தை கொடுத்து, தற்கொலைகளை கொடுத்து, விபத்துக்களை ஏற்படுத்தி, வியாதி கொடுத்து, நஷ்டங்களை உருவாக்கி, சரியா? இப்படி இப்படி இதுதான், இதுக்காகத்தான் வந்து அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் இருக்கிறான். வேற ஒன்றுக்கும் கிடையாது. அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான்.
அதனால்தான் இருள் பூமியை மூடுகிறது என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும், காருள் ஜனங்களையும், சரிங்களா? இந்த சூழ்நிலையில, இந்த துர்பாக்கியமான நேரத்தில், இந்த பிசாசின் பிடியில இந்த உலகமும் ஜனங்கள் இருந்தாலும், அதுதான் நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, தேவனுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் அது. ஆனாலும் இவ்வளோ சத்ரு போராட்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளும் கொடுத்தாலும் கர்த்தர் என்ன பண்றார்னா, தம்முடைய பிள்ளைகள் மீது அவர் உதிக்கிறவராயிருக்கிறார். தம்முடைய பிள்ளைகள் மீது தேவனாகிய கர்த்தர் உதிக்கிறவராயிருக்கிறார். Praise the Lord. Hallelujah. Amen. அவருடைய மகிமை நம்மேல் காணப்படுகிறது. அவருடைய மகிமை என்ன ஆகுதுங்க? நம்மேல காணப்படுகிறதா இருக்கிறது.
காணப்படும்.
ஆமென். ஆமென்.
எவ்வளவு தான் துன்பங்களை சத்ரு கொடுத்தாலும், போராட்டங்களை கொண்டு வந்தாலும், தம்முடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கிறார். என்ன தெரியுங்களா? தேவனுடைய வெளிச்சத்தை நம்மீது, அவருடைய வெளிச்சத்தை நம்மீது உதித்து அந்த இருளுக்கும் காரிருளுக்கும் நம்மை விடுவித்து பாதுகாக்கிறவராயிருக்கிறார். ஆமேன்.
ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.
பாருங்க, இந்த இந்த நொடி வரையிலும் இந்த நொடி வரையிலும் இந்த பூமியில இருளும் ஜனங்கள் மீது காரிலும் இருக்கிறது.
அல்லேலூயா.
ஆனாலும் அப்படின்னு சொன்னா, அது அப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தாலும் நம்முடைய ஆண்டவர் அவருடைய வெளிச்சத்தினாலே, நம்முடைய ஆண்டவர் இயேசு அவருடைய வெளிச்சத்தினால் என்ன பண்றாரு? அந்த இருளும் காரிருளும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் என்ன அணுகாதபடிக்கு அவருடைய வெளிச்சத்தை நம்மீது பிரகாசிக்க செய்து அந்த இருளிலும் காரிலும் அகப்படாதபடிக்கு நம்மை காக்கிற தேவனாயிருக்கிறார். Praise the Lord. Amen.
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 Amen. Hallelujah.
ஆமா, எவ்வளோ நல் எவ்வளோ ஒரு பாக்கியத்துக்குரியவர்களாய் நாம் இருக்கிறோம் பார்த்தீங்களா? எவ்வளோ மேன்மைக்குரியவர்களாக இருக்கிறோம். இந்த ஆசீர்வாதம் தேவனுடைய பிள்ளைகளுக்காக மாத்திரம்தான் இல்லை. வெளிச்சம், வெளிச்சத்துல நம்ம என்ன பண்றாரு?
ஆமென். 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 சொல்றேன்.
இருள் நம்மை அணுகாதபடி, காரிருள் நம்மை அணுகாதபடிக்கு நம்ம என்ன பண்றாரு? அவருடைய வெளிச்சத்துல வைத்து அவருடைய மகிமையினாலே நம்ம என்ன பண்றாரு? பாதுகாத்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அன்பையும்
ஆமென்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆசீர்வாதத்தையும் இந்த கால வேளையில நாம் உணரத்தான் வேண்டும்.
ஆமென்.
பாருங்க, சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றுல நம்ம பார்க்கும் பொழுது, சரிங்களா, ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனம், இருளில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொலை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
அதாவது ஒரு நாளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆறு ஆறு மணி நேரமாக நான்கு பிரிவாக பிரித்தால் இரவு ஆறு மணி நேரம், இருள் ஆறு மணி நேரம், மத்தியானம் ஆறு மணி நேரம், பகல் ஆறு மணி நேரம். அப்போ ஒவ்வொரு ஆறு மணி நேரத்திற்கும் சத்துருனுடைய கிரியைகளை, அதாவது இருளையும் காரிருளையும் நம்ம இங்கே பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் அந்த பொல்லாங்கானுடைய பயங்கரங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். இரவில் என்ன நடக்குதுன்னா, இரவில் அந்த ஆறு மணி நேரத்துல பயங்கரங்கள் வருதான். பகலிலே பறக்கும் அம்பு, இருளிலே நடமாடும் கொலை நோய், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம். இன்றைக்கும் இந்த நான்கு வித காரியங்கள் ஜனங்களையும், சரிங்களா, பூமியையும் பிசாசினாலே என்ன பண்றது, கொடுமைப்படுத்தப்படுகிறது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் என்ன பண்றாரு? உன்னதமான தேவனாகிய ஆண்டவர் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வெளிச்சத்தினாலே நம்மை பாதுகாத்து இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதபடிக்கு நம்மை பாதுகாத்து நடத்துகிறவராயிருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
அந்த வெளிச்சம் நம்மீது உதித்ததினால தான் அந்த இருளும் காரிருளும் நம்மை அணுகாதபடிக்கு நாம் இருக்கிறோம்.
அல்லேலூயா.
இன்னைக்கு நீங்க உணர்றீங்களா? எத்தனை பேர் உணர்றீங்கன்னு தெரியல. இது தேவனுடைய பிள்ளைகளின் பாக்கியம், தேவனுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய பிள்ளைகளின் அனுக்கிரகம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இது நம்ம ஒன்றும் கர்த்தர் எனக்கு எதுவும் செய்யலைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆண்டவர் என்னை கைவிட்டார் நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் தேவனுடைய மகாபெரிய பாக்கியம், அனுக்கிரகம், ஆசீர்வாதம்.
ஆமென், ஆமென்.
பாருங்க, இன்னைக்கும் நம்மை சுற்றி எத்தனை காரியங்கள் நடக்குது தெரியுங்களா?
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
நம்ம கேட்கிற காரியங்கள், பார்க்கிற காரியங்கள், நம்மை சுற்றி நடக்கிற சம்பவங்கள் எவ்வளோ பயமா இருக்கு தெரியுமா? திகிலா இருக்குது. ஒரு நாள் கடந்து போவது என்பது அவ்வளோ கொடுமையா இந்த உலகத்துக்கு இருக்குது. காலையில் எழுந்திருக்கிறவங்க மாலையில வீடு திரும்புகிறது ரொம்ப போராட்டமா இருக்கிற இந்த உலகத்துல. சத்ரு வெள்ளம் போல, சரிங்களா, அவ்வளோ வேகமா அவ்வளோ ஆக்ரோஷமா இருளாகவும் காரிருளாகவும் இந்த உலகத்தையும் ஜனங்களையும் அழிக்கும்படி ஒவ்வொரு நாளும் கிரியை செய்து கொண்டு இருக்கிறானே. எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிந்து அலைந்து கொண்டிருக்கிறானே. ஆனால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சமாய் இருந்து அந்த இருளும் காரிருளும் நம்மை அணுகாதபடி நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய உறவுகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாதுகாத்து
ஆமென் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி நன்றி.
வருகிறாரு. எவ்வளோ எவ்வளோ நல்ல ஆண்டவர் அவர், எவ்வளோ நல்ல கர்த்தர் அவர்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
எங்கள் ஆண்டவர் இயேசுவே, நீர் எவ்வளோ நல்லவராக இருக்கிறீங்க.
நன்றி ஆமென் ஆண்டவரே.
நாங்கள் இந்த காலை வேளையில நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே, நாங்கள்
ஸ்தோத்திரம்
ஆமென்.
உணர்கிறோம், நாங்கள் உணர்கிறோம், நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்கிறோம் ஆண்டவரே.
நாங்கள் உணர்கிறோம். ஆமென் ஆண்டவரே. நன்றி நன்றி
ஆமா ஆண்டவரே, அந்த வெளிச்சம் மாத்திரம் எங்க வாழ்க்கையில இல்லைன்னு சொன்னா, நீர் எங்க வாழ்க்கையில வெளிச்சமாக இருப்பதினால தான் அந்த இருள் எங்களை வந்து அணுக முடியாதபடி அந்த வெளிச்சம் எங்களை மூடி மறைத்து
ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்
ஆமென்.
கொள்கிறது.
ஆமென்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அந்த கார் இருள் எங்கள் வாழ்க்கையில வர்றதில்லை ஆண்டவரே.
ஆண்டவரே, நன்றி. ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆண்டவரை துதிக்கணும்.
அப்பா நன்றி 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 ஆண்டவரே.
எவ்வளோ பெரிய பாதுகாப்பாய், எவ்வளோ பெரிய அரணாய், எவ்வளோ பெரிய துருகமாக, எவ்வளோ பெரிய
ஆமென்.
ஆமென் ஆமென் ஆமென்.
கோட்டையாய், உயர்ந்த அடைக்கலமாய் தேவன் தம்முடைய வெளிச்சத்தினாலே அவருடைய வெளிச்சத்தை நம்மீது பிரகாசிக்க பண்ணி நம்மை பாதுகா நம்மை பாதுகாத்து வழி நடத்துகிறாரே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
இந்த காலை வேளையில கூட ஆண்டவரை நம்ம துதிக்க வேணாவா?
ஆமென் ஆமென்.
ஆண்டவரை ஆராதிக்க வேணாவா? ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ண வேணாவா?
ஹல்லேலூயா.
அதனால ஒவ்வொரு இந்த தேவனுடைய வார்த்தையெல்லாம் நம்ம உணரும்போது, ஓ கர்த்தர் எவ்வளோ நல்லவராக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார், இப்படிப்பட்ட தெய்வத்தை
ஸ்தோத்திரம் ஆமென். ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஆமென்.
தெய்வமாய் கொண்டு இருக்கிற நாம் பாக்கியவான்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல விழுந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை மகிமைப்படுத்தணும்.
ஹல்லேலூயா. ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென்
ஆமென் ஆண்டவரே.
இன்னைக்கு ஒருவேளை நான் சொல்றேன், பூமியை மூடுகிற இருள் நம்மை மூடினால் என்ன ஆகும்? ஜனங்களை மூடுகிற காரிருள் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளை மூடினால் என்ன ஆகும் தெரியுமா?
ஆ,
அவ்வளவுதான். நம்மளால இருக்க முடியாது, நம்மளால வாழ முடியாது, எல்லாமே நிர்மூலம் ஆகிடும்.
ஸ்தோத்திரம். ஆ.
கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் மீது தம்முடைய வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணி அவரும் நம்மீது உதிப்பதினால் இந்த இருளும் காரிருளும் நம்மை ஒன்றும் செய்ய முடியவில்லையே. இந்நாள் வரையிலும் அப்படித்தானே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்முடைய தேவன், நம்முடைய இரட்சகர், நம்முடைய கர்த்தர் இயேசு கிறிஸ்து நம்மை நடத்துகிறாரே. எவ்வளோ நாம் நன்றி உள்ளவர்களா இருக்கணும் தெரியுமா?
ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஆண்டவரை துதிக்கணும்.
நன்றி நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
இன்றைக்கும் எத்தனை கோடிக்கணக்கான மக்கள், எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இந்த வெளிச்சம் இல்லாமல் இருக்கிறார்களே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
இந்த வெளிச்சம் அவர்களுக்கு கிடைக்கவில்லையே, நமக்கு கிடைத்திருக்கிறது.
ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம்.
நம் மீது உதிக்கிற அவருடைய வெளிச்சம்தானே
நன்றி ஆண்டவரே. ஆமென். நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே.
நம்மை பாதுகாத்து ஆசீர்வதிக்கிறது.
நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நன்றி ஆண்டவரே.
ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக ஆண்டவரை துதிக்கிறதுக்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டு தெரியுமா?
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. நன்றி நன்றி இருக்கு. ஆமென் ஆண்டவரே.
தேவாதி தேவனை ஆராதிப்பதற்கு, தேவாதி தேவனை மகிமைப்படுத்துகிறது, நம்முடைய இரட்சகராகிய இயேசுவை கனப்படுத்துகிறது, உயர்த்துகிறதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் உண்டு.
ஹல்லேலூயா. வார்த்தை இல்லை ஆண்டவரே. ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென்.
இன்றைக்கும் அந்த வெளிச்சத்தினாலே நாம மூடப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் காரிருள் உண்டு, இன்றைக்கும் இருள் உண்டு.
ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.
ஆனாலும் நம்மை பாதுகாக்கிற நம்முடைய வெளிச்சம் நம்முடைய ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மையும் நமக்குண்டான எல்லாவற்றையும் பாதுகாக்கிற உன்னதமானவராய் இருக்கிறாரே.
அப்பா நன்றி ஆமென், ஆமென். நன்றி ஆண்டவரே.
அதனால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த பரிசுத்தமான நாளிலே ஆண்டவரை ஸ்தோத்தரித்து தேவ மகிமையினாலே நிரப்ப.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஸ்தோத்திரம்.